Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
ராணுவ தளபதியுடன் மோதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவர் MuhammadYunus ராஜினாமா செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். முகமது யூனுசுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி என்ன? அவர் ராஜினாமா செய்கிறாரா? முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
இடைக்கால அரசின் தலைவராக பதவியேற்றிருக்கக்கூடிய MuhammadYunus அவர்கள் ராஜினாமா செய்ய திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராணுவ தளபதியுடன் மோதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிற்கு அருகில் இருக்கக்கூடிய அண்டை நாடான வங்கதேசத்தில் மாணவர் அமைப்பினர் கடந்த ஆண்டு போராட்டத்தில் குதித்தனர். நாடு முழுவதும் வெடித்த வன்முறையை அடுத்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய ஷேக் ஹசீனா அவர்கள் நாட்டை விட்டு வந்து பார்த்தோமேனால் வெளியேறினார். அரசு கவிழ்ந்ததை அடுத்து பொருளாதார நிபுணர் MuhammadYunus தலைமையில் இடைக்கால அரசு அமைந்தது. அடுத்த ஆறு மாதத்திற்குள் பொது தேர்தல் நடத்தி புதிய அரசை தேர்வு செய்யவும் முடிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே இடைக்கால அரசுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த ராணுவ தளபதி waker உஸ் ஜமான் ஆலோசிக்காமல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை யூனுஸ் நியமித்தார். இது இரு தரப்பினருக்கும் இடையே உரசலை ஏற்படுத்தியது. இதையடுத்து உடனடியாக பொது தேர்தலை அறிவிக்கும்படி யூனுசுக்கு ராணுவ தளபதி ஜமான் அழுத்தம் கொடுத்து வருகிறார். இது தொடர்பாக பிற தளபதிகளுடனும் ஆலோசிக்க அவசர கூட்டத்தை சமீபத்தில் கூட்டினார். பெரும்பாலான ராணுவ தளபதிகள் தேர்தல் நடத்த ஆதரவு தெரிவித்தனர். இது முகமது யூனுசுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. வங்கதேச தேசியவாத கட்சி உள்ளிட்ட கட்சிகளும் பொது தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். யூனுசுக்கான அந்த நெருக்கடி அதிகரித்திருக்கிறது. இந்த சூழலில் மேயர் பதவி தொடர்பாக வங்கதேச தேசியவாத கட்சி யூனுசுக்கு எதிராக டாக்காவில் போராட்டத்தில் குதித்திருக்கிறது. பிற மாணவர் அமைப்பினரும் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்திருக்கிறார்கள். இது போன்ற தொடர் நெருக்கடிகளால் இடைக்கால அரசின் தலைவர் பதவியை MuhammadYunus ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கு பின்னணி என்ன பார்த்தோம்னால், முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி தடை செய்யப்பட்ட நிலையில் அடுத்த பெரிய கட்சியான வங்கதேச தேசியவாத கட்சி பொது தேர்தலில் வெற்றி பெறும் சூழல் உள்ளது. இதை விரும்பாத MuhammadYunus பல்வேறு காரணங்களை கூறி தேர்தலை தள்ளி போடும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக புகார் எழுந்திருக்கிறது. மாணவர்களை பயன்படுத்தி போராட்டங்களை தூண்டி அதிகாரத்தில் தொடர்ந்து வந்து தொடர்ந்து நீடிக்க முயற்சிப்பதாக அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இதனால் MuhammadYunus ராஜினாமா செய்ய தற்பொழுது திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த செய்தியினால் தற்பொழுது வங்கதேசத்தில் ஒரு நிலையற்ற தன்மை இருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விரைவில் MuhammadYunus அவர்கள் ராஜினாமா செய்வார் எனவும் விரைவில் பொது தேர்தலை நடத்துவதற்கும் தற்பொழுது வங்கதேசத்தில் வந்து இந்த திட்டமானது தீட்டப்பட்டு வருகிறது.